காலை வணக்கம். பல மாநில உயர்நீதிமன்றங்கள், நம்ம உயர்நீதிமன்றங்கள், பாம்பே உயர், இவங்க எல்லாமே வந்து குவாஷ் ப்ரொசீடிங்ஸு, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டை குவாஷ் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தீர்ப்பு, முன்வழி தீர்ப்பு இருந்துச்சு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். அது வந்து 19/5/2025லேருந்து அவங்க வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து AIR 2025 Supreme Court 2598, AIR 2025 Supreme Court 2598, Swarupi Kumar Tripathi versus Vidhi Rawal. இந்த கேஸில் ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அண்டர் செக்ஷன் 6 சிஆர்பிசி பிரகாரம் இந்த கோர்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டு வந்து குவாஷ் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் இல்லை. 482 சிஆர்பிசி இல்லைன்னா 520, 523, இது வர மறுபடியும் மறுபடியும் அதை பார்த்துக்க வேண்டியதாக, 528 பிஎன்எஸ்எஸ்ல குவாஷ் பண்ணலாம். ஆனால் அதை கவனமாக பார்க்கணும். இன்டென்ஷன் ஆஃப் the லெஜிஸ்லேஷனை வச்சு ரொம்ப ஆழமான கிரவுண்டுங்களுக்கு தான், மிஸ்கேரேஜ் ஆஃப் ஜஸ்டிஸ் இருந்தால் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கைட்லைன்ஸ். அதை விட முக்கியமானது என்னென்னா, இந்த Domestic Violence Act process, taking cognizance, issue notice, அதை டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி criminal private complaint 200 மாதிரி அதை விசாரிக்கக்கூடாது. 200இல் வந்து ஸ்வார்ன் ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும், விட்னஸஸ் டாக்குமெண்ட் எடுக்கணும், அப்புறம் காக்னிசன்ஸ் எடுக்கணும், அப்புறம் issuance of notice, summons. But Domestic Violence ஆக்டில் ஃபைல் பண்ண உடனே நீங்கள் வந்து உடனே நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னு, 3 நாளுக்குள்ளே நோட்டீஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. செக்ஷன் 13(1) டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. செக்ஷன் 12 சப் கிளாஸ் 4 டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதை வந்து நீங்கள் ஆழமாக படிங்க. படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 223 sub clause 2 BNSS கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்ன, அதனால் நீங்கள் வந்து டொமஸ்டிக் ரூல்ஸ் அது டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. 23 டிவி ஆக்டில் வந்து இன்ட்ரீம் ஆர்டர் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. 27இல் என்ன சொல்லியிருக்கா, அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஆர்டர்ஸ் மேலே அப்பீல் இருக்கிறனால ஹைகோர்ட்டில் குவாஷ் ப்ரொசீடிங்ஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் மிஸ்கேரேஜ் ஆஃப் ஜஸ்டிஸ் இருந்தால் குவாஷ் ப்ரொசீடிங்ஸ் மெயின்டைனபிள்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆழமான தீர்ப்பு. பரீட்சைக்கு இது வந்து இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் கேஸ் நடத்துகிறவங்க, அதே மாதிரி இப்போ நீதிமன்றத்தில் வேறு வழக்குகள் நிலுவையில் இருந்தாலோ அதில் கூட இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் நீங்கள் கேஸு அந்த ப்ரேயரை நீங்கள் கேட்கலாம். 18லேருந்து 22 வரைக்கும் இன்ட்ரீம் அந்த ப்ரொடெக்ஷன் ஆர்டரை கேட்கலான்ற தீர்ப்பு வந்திருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. காலை வணக்கம், நன்றி.